செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது நாம் சொன்னது போலவே ஆறாம் தேதி பள்ளிகளை திறக்கப் போகிறார்கள். இதனால் நாளைக்கு பள்ளிகள் திறப்பு என்பது இருக்காது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது மாணவ செல்வங்களுக்கு விடுமுறை என்பது அரையாண்டு விடுமுறை விட்டுருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது நாள் கிட்ட இருக்கும், பத்து நாள் கூட இல்லை, ஒன்பது நாள் கிட்ட இருக்கும். ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றாம் தேதி முடிந்து இரண்டாம் தேதி பள்ளிகள் திறப்பு அப்படின்னு வந்து லீவ் விடுறதுக்கு முன்னாடியே வந்து எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. லீவ் விட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளை வந்து பள்ளிகள் தொடங்கினா வியாழன் வெள்ளி ரெண்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா தான் பள்ளிகள் இயங்கும். மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை விடுற ஒரு சூழல் ஏற்பட்டுரும். ஓகேங்களா? ஏன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைன்றது எப்பயுமே லீவ். அதுவும் இல்லாமல் வருட பிறப்பு வேறு, வருடம் பிறந்து முதல் மாதத்தில் முதல் வாரத்தில் பள்ளிகள் வைக்கணுமா அப்படின்ற ஒரு நோக்கம் வந்து தமிழக அரசு இருக்குது. மாணவர்களும் வந்து பார்த்திங்கன்னா முதல் வருஷம் முதல்லே வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்றதையும் வந்து நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை நினைப்பாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பள்ளிகள் திறப்பு என்பது ஜனவரி ஆறாம் தேதி தான் இருக்கும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இதன் மூலமாக வந்து தெரியப்படுகிறது. ஏன்னா வந்து நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவை போய் பாருங்கள், கிளிப் ப்ரூஃபே ஆட் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? ஆறாம் தேதி பள்ளிகள் திறப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து. ஸோ அதனால் செல்லக்குட்டி யாரும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கான விடுமுறை என்பது கண்டிப்பாக இருக்குது. வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நம்ம சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக வந்து விடுமுறை வரும்னு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் ஆலோசனையை வந்து பார்த்திங்கன்னா முடிய போகிறது. ஆலோசனை முடிந்து நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷும் நம்மளுடைய தமிழக அரசு சைட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டு அஃபிஷியலாக கொடுப்பாங்க. அது வரைக்கும் செல்லக்குட்டிஸ் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது வெளியூருக்கு அவங்கவுங்க வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்களும் சரி மாணவர்களும் சரி பெற்றோர்களோடு வந்து வெளியே போயிருப்பாங்க. அவங்களாம் வந்து அவங்க சொந்த ஊருக்கு திரும்பத்துக்கே ஒரு நாள் ஆகும், கண்டிப்பாக ஒரு நாள் ஆகும். அவங்க திரும்பி ரெஸ்ட் எடுத்துகிட்டு அந்த இயல்பு நிலை அன்றாட வாழ்க்கைக்கு அவங்க வரணும்னா ஒரு நாள் கண்டிப்பாக தேவை. அது வந்து மூணாம் தேதி இருந்தாலும் கூட வெள்ளிக்கிழமை ஒரு நாள் எப்படி பள்ளிகள் வைப்பாங்க? ஸோ இது வந்து ஒரு சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்க ஒரு செயல். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் தேதி ஜனவரி ஆறாம் தேதி திங்கட்கிழமை வழக்கம் போல் பள்ளிகள் இயங்கும் அப்படின்ற ஒரு சூழல் வரும். ஸோ இன் இப்போ வரைக்கும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரலை. ஆனால் கண்டிப்பாக வந்து வரும். ஏன்னா ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ வரைக்கும் ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அனௌன்ஸ்மெண்ட் வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள் செல்லக்குட்டீஸ். நம்ம சேனல் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு இருந்தோம் போடுற வீடியோலாம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் வரும் வரும்ன்றதை நிறைய மாணவர்கள் நம்மளே இதுக்கப்புறமாச்சும் வந்து வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரும். அண்ட் மேலும் வீடியோ பார்த்துருக்க நீங்கள் இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் மச்சான் ஏ டு செட் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் விடுமுறை வருமா அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தாங்க. கண்டிப்பாக வந்து விடுமுறை விட போகிறார்கள். இதுக்கப்புறம் தான் வேறு லெவல் வேறு மாதிரியான நியூஸ் வரப்போகிறது. வெயிட் பண்ணுங்கள் செல்ல குட்டீஸ். ஓகேங்களா? அண்ட் மேலும் நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கன் ஆலில் செட் பண்ணிட்டு உங்களுடைய சப்போர்ட்டை தொடர்ந்து தெரிவிங்க. அப்போ தான் வந்து எனக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். உங்களுக்கு அப்டேட்டை ஃபாஸ்ட்டாக நம்ம சேனலுக்கு கொடுத்துட்டே இருப்போம். ஓகேவா? Okay students, thank you for வாட்சிங் this video.